Welcome to my channel. Bun halwa recipe fruits and nuts போட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுக்கு 4 அத்திப்பழம், 10 முந்திரி பருப்பு, 5-6 கொட்டெடுத்த பேரிச்சம் எல்லாத்தையுமே ரஃப்பாக கையில் சாப் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் பாலே வேக வச்சுட்டு அந்த டெக்ஸ்சர் சாஃப்டானதுக்கப்புறமா பன் பீசஸ் போட்டு ஹல்வா ட்ரை பண்ணலாம். ஸோ இனிஷியலாக நான் வந்து கட் பண்ணி பாலை ஊற வச்சுட்டு லைட்டாக மிக்சியில் பிளெண்ட் பண்ணிவிட்டு சேர்க்கலான்னு யோசித்தேன். ஜஸ்ட் மேக் it simple, நேரடியாக பாலே கொதிக்க வச்சு செஞ்சுட்டேன். ஸோ பட்டை பொடி எடுத்திருக்கேன் நல்லா ஃப்ளேவருக்காக. அது போக 5-6 ஏலக்காய். இப்போ 2 கப் ஏற்கனவே காய்ச்சின பால் நான் பாத்திரத்தில் சேர்த்துட்டு கட் பண்ண பேரிச்சம்பழம், அத்திப்பழம், முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துட்டு சிம் ஃப்ளேம்லேயே பால் பொங்கி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். பால் நல்லா சுண்டி வரும். ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ ஒரு கலர் அண்ட் டேஸ்ட்டுக்காக. சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது பால் நல்லா சுண்டி வரும். இன்ஃபேக்ட் இந்த ரெசிப்பியில் இதே காம்பினேஷனில் கொஞ்சம் வெல்லம் போட்டு நம்ம அதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லாட்டி மிக்சியில் பிளெண்ட் பண்ணி ஒரு மில்க் ஷேக் மாதிரியும் சாப்பிட்லாம். இப்போ நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கப் பால் சேர்க்குறேன். அரை கப் சுகர் சேர்த்துட்டு அடுப்பு எப்பயும் சிம்மில் தான் இருக்குது. ஸோ சுகர் நல்லா மெல்ட் ஆகட்டும். 2 பன் பீசஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா சும்மா கையால் பிச்சு போட்டுட்டு அந்த கொதிக்கிற பாலே வந்து அது ஈஸியாக கரைஞ்சிரும். பன் சேர்த்து ரொம்ப குயிக்காக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாலை ஃபுல்லாக பன் அப்சார்ப் பண்ணிடும். ஸோ நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். நல்லா கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டியை வச்சு அமுக்கி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் டெக்ஸ்சர் ஆகும். பால் கண்டென்ட் எல்லாமே பன் அப்சார்ப் பண்ணிடுச்சு. ஸோ திக்கானதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் பால் சேர்த்து பன் பாலில் கொஞ்சம் வேகணும். அப்போ தான் டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பட்டைத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சைலண்ட் ஃப்ளேவர். ஸ்வீட்டோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், தனியாக பட்டையோட ஃப்ளேவர் தெரியாது. ஸோ மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். பன் ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. டெஃபினெட்லி கடையில் வாங்குகிற ஹல்வாக்கும் நம்ம வீட்டில் பண்ணுற ஹல்வாஸ்க்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். டேஸ்ட் வைஸ் அந்த blended sweetness of bun, nuts and fruits நல்லாயிருக்கும். ஸோ ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியாது, அன்றைக்கே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஒரு நாள் வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you and happy food.